அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு அதிக வருமானம் டாஸ்மாக் மூலமாக தான் வருது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா பதிவுத்துறை மூலமாக தான் வருது. இப்படி பதிவுத்துறைக்கு வரக்கூடிய வருமானத்தை கூட்டுறதுக்காக பதிவுத்துறை சார்பதிவாளர்களுக்கு இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அந்த உத்தரவுனால பொதுமக்களுக்கு நன்மை இருக்கா அல்லது தீமை இருக்காங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் கேள்வி பதில் பாணியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான notification உம் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பதிவுத்துறையில இருந்து இப்ப என்ன உத்தரவு போட்டிருக்காங்க?
நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் இருக்கிற சொத்தை பதிவு செய்ய மாட்டோம்னு சொல்லி சொத்து விற்பனை பத்திரப்பதிவை சார்பதிவாளர்கள் மறுக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவை பதிவுத்துறையில இருந்து போட்டிருக்காங்க.
எதனால இப்படிப்பட்ட ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க?
எப்படியாவது பதிவுத்துறையோட வருமானத்தை இன்னும் அதிகப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கம்தான் இதுக்கு காரணம்.
இந்த உத்தரவுனால பொதுமக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு வருமா?
கண்டிப்பாக பாதிப்பு வரும். வாயை கட்டி வயிற்றை கட்டி சேமித்து வச்ச பணத்தை வச்சு வாங்கின சொத்துக்கள் பொதுமக்கள் கையை விட்டு போயிடும். இப்படி பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அதுக்கு எதிராக சட்டப்படியான நடவடிக்கை ஒன்று கூட எடுக்க முடியாது.
பதிவுத்துறையோட இந்த உத்தரவால பொதுமக்களுக்கு என்னென்ன பாதிப்பு வருங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
நீதிமன்றங்களில் சொத்து சம்பந்தமாக நடக்கிற வழக்குகளில் வரக்கூடிய தீர்ப்புகள் எப்படி வரும்னு யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாது. தீர்ப்பு அந்த சொத்தோட உரிமையாளருக்கு சாதகமாக வந்தால் அந்த சொத்தை வாங்கி இருக்கிறவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராது. ஒருவேளை அந்த சொத்தோட உரிமையாளருக்கு பாதகமாக வந்தால் அந்த சொத்தை வாங்கின அத்தனை பேருமே பாதிக்கப்படுவாங்க.
ஐயையோ, கேட்கவே பதட்டமா இருக்கு. இப்படி இதுக்கு முன்னால ஏதாவது சம்பவம் நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கா? அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஆதாரம் இல்லாமல் நம்ம சேனலில் இதுவரைக்கும் எந்த வீடியோவையும் வெளியிட்டதில்லை. இது சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நடந்த சுவாரஸ்யமான வழக்கே கைவசம் இருக்குது.
ஆஹா, அருமை. அந்த வழக்கை பத்தி முழுசா சொல்லுங்க.
திருநெல்வேலியில் ராஜாமணி அம்மாள்னு ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்களுக்கு சொந்தமாக ஒரு நிலம் இருந்தது. இந்த நிலத்தை அவங்க கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாவது வருஷத்தில் கிரயம் செஞ்சுருக்காங்க.
ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷத்தில் அந்த நிலத்தை விற்கிறதுக்காக ஆவடையப்பன்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபா அட்வான்ஸும் வாங்குறாங்க.
கிரைய ஒப்பந்தத்தை பதிவு செஞ்சிருக்காங்களா?
ஆமாம், பதிவு செஞ்சதால தான் இந்த வழக்கை அவரால் நீதிமன்றத்தில் நடத்த முடிஞ்சுது, வெற்றி பெறவும் முடிஞ்சுது.
எதுக்காக ஆவடையப்பன் கோர்ட்டுக்கு போனாரு?
சொல்கிறேன், அந்த நிலத்தை வாங்குறதுக்காக அட்வான்ஸ் கொடுத்த ஆவடையப்பன் அந்த நிலத்தை கிரயம் செய்கிறதுக்காக மீதி பணத்தை தயார் செஞ்சுக்கிட்டு அந்த நிலத்தை என்னைக்கு எனக்கு பதிவு செஞ்சு கொடுக்க போறீங்கன்னு ராஜாமணி அம்மாவை போய் பார்த்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த அம்மாவும் இந்த வாரம் பதிஞ்சு தாரேன், அடுத்த வாரம் பதிஞ்சு தாரேன்னு நாளை கடத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் இந்த அம்மா நமக்கு நிலத்தை கிரயம் செஞ்சு தரமாட்டாங்கன்னு ஆவடையப்பனுக்கு தெரிஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் ஆவடையப்பன் என்ன செஞ்சாரு?
போட்டுக்கிட்ட ஒப்பந்தப்படி அந்த நிலத்தை ராஜாமணி அம்மா எனக்கு கிரயம் செஞ்சு கொடுக்கணும்னு ஒரு உத்தரவு போடுங்கன்னு திருநெல்வேலி சப்கோர்ட்டில் ஒரு வழக்கை ஆவடையப்பன் தாக்கல் செஞ்சார்.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? ராஜாமணி அம்மா வழிக்கு வந்தாங்களா?
ராஜாமணி அம்மா இதுக்கெல்லாம் அசந்த மாதிரி தெரியல. வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த நிலத்தை தாமஸுங்கிற வேற ஒருத்தருக்கு நல்ல விலைக்கு வித்துட்டாங்க.
ஐயய்யா, அப்புறம் அந்த வழக்கோட முடிவு என்னாச்சு?
நிலத்தை ராஜாமணி அம்மா ஆவடையப்பனுக்கு கிரயம் செஞ்சு கொடுக்கணும்னு அந்த வழக்கோட முடிவு ஆவடையப்பனுக்கு சாதகமாக வந்துருச்சு.
அப்ப ராஜாமணி அம்மா கிட்ட இருந்து நிலத்தை வாங்கின தாமஸுக்கு நஷ்டம் தானே?
கொஞ்சம் பொறு, பிரச்சனை இன்னும் முடியலை. இந்த வழக்கு முடியறதுக்குள்ள தாமஸ் செல்லத்துறைங்கிற வேற ஒருத்தருக்கு அந்த நிலத்தை வித்துட்டாரு. செல்லத்துரை சாகுல் ஹமீதுங்கிற இன்னொருத்தருக்கு அந்த நிலத்தை வித்துட்டாரு. இப்படி அந்த நிலம் பல கை மாறிடுச்சு.
சாகுல் ஹமீது அந்த நிலத்தை ஆவடையப்பங்கிட்ட கொடுத்துட்டாரா?
அதான் இல்லை, கொடுக்க மறுத்துட்டாரு. இது சம்பந்தமா மறுபடியும் வழக்கு நடந்தது. முறைப்படி செல்லத்துறைக்குங்கிறவர்கிட்ட இருந்து நான் பணம் கொடுத்து இந்த நிலத்தை வாங்கியிருக்கேன், அதனால் இந்த நிலம் எனக்கு தான் சொந்தம்னு உத்தரவு போடுங்கன்னு அவர் மதுரையில் இருக்கிற சென்னை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சார்.
அந்த வழக்குல என்ன தீர்ப்பு சொன்னாங்க?
அந்த வழக்கை கணம் நீதிபதி பரந்தாமன் அவர்கள் விசாரித்தாங்க. முடிவில் ஆவடையப்பனுக்கு சாதகமாக கீழ் கோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பு அந்த நிலத்தை வாங்கிய எல்லாரையும் கட்டுப்படுத்தும்னு தீர்ப்பில் சொன்னாங்க.
இந்த தீர்ப்போட நகல் எங்க கிடைக்கும்?
இந்த தீர்ப்பை டவுன்லோடு செய்யறதுக்கான லிங்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை ஈஸியாக நீங்கள் டவுன்லோடு செஞ்சுக்கலாம்.
இந்த தீர்ப்புல இருந்து பொதுமக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
கிரைய ஒப்பந்தம் செஞ்சீங்கன்னா அதை முறைப்படி பதிவு செய்யுங்க.
வழக்குகள் நிலுவையில் இருக்கிற சொத்துக்களை தயவு செஞ்சு வாங்காதீங்க. குறைஞ்ச விலையாக இருக்குது, எனக்கு ரொம்ப இந்த இடம் பிடிச்சிருக்குன்னு வாங்கிக்கிட்டு பின்னாடி கோ கேஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சி உங்களுடைய நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. பதிவுத்துறையுடைய வருமானத்தை பெருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக போடப்பட்ட இந்த உத்தரவை பதிவுத்துறை உடனே ரத்து செய்யணும்னு பதிவுத்துறை தலைவரையும் பொதுமக்கள் சார்பாக நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.